வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS academy Sholavandan. இந்த வீடியோல இந்திய பாராளுமன்றத்தை பத்தி கொஞ்சம் டேட்டாக்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்திய பாராளுமன்றம் எங்க அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா புதுடில்லி. இந்திய பாராளுமன்றம் எப்போது வடிவமைக்கப்பட்டதுன்னா 1912-13ஆம் ஆண்டுல எட்வின் லூட்டியன்ஸ் அப்படின்றவரும் ஹெர்பர்ட் பேக்கர் அப்படின்ற ரெண்டு பிரிட்டிஷ் கட்டடக்கலை வல்லுநர்களால் வடிவமைக்கப்பட்டு 1921ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கி 1927ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. லோக்சபா ராஜ்யசபா ரெண்டாவே இருக்கு. லோக்சபாவுக்கு பேரு பேர்கள் கேட்டாங்கன்னா லோக்சபா கீழவை, மக்களவை அப்படின்னு சொல்லுவோம். ராஜ்யசபா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மேலவை, மாநிலங்களவை அப்படின்னு சொல்லுவோம். லோக்சபாவை நடத்தக்கூடிய தலைவர் வந்து சபாநாயகர், துணை சபாநாயகர் ரெண்டு பேர் இருக்காங்க. ராஜ்யசபாவை நடத்தக்கூடியவர் வந்து தலைவர், துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். லோக்சபா வந்து மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் இருப்பாங்க. இதோடைய பதவிக்காலம் வந்து 5 வருஷம். இதுல மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா 552. 550 பேர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களும் 2 பேர் ஆங்கிலோ இந்தியன் இருப்பாங்க. தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா 545. 543 வந்து பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்களும் 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியர்கள். இந்த 2 ஆங்கிலோ இந்தியர்களை யார் நியமனம் பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். இதே ராஜ்யசபான்னு எடுத்துக்கிட்டா நாடாளுமன்றத்தின் மேலவை எதுன்னு கேட்டாங்கன்னா ராஜ்யசபா. ராஜ்யசபால மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 250. இதுல 250ல 238 பேர் வந்து மறைமுக தேர்தல் மூலியமா, மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் வந்து மறைமுக தேர்தல் மூலியமாவும், மீதி இருக்கக்கூடிய 12 பேர் வந்து கலை, அறிவியல் இந்த மாதிரி துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை 12 பேரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். இது வந்து பாத்தீங்கன்னா மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லுவோம். தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கைன்னு கேட்டாங்கன்னா 245. இதுல 233 பேர் வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள்ல இருந்து மறைமுக தேர்தல் மூலமா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. 12 பேர் ஆங்கிலோ இந்தியன் தேர்வு செய்யப்படுவாங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.